பழனி அருகே உள்ள கந்தப்ப கவுண்டன் வலசு கோல்டன் கல்வி நிறுவனத்தின் புதிய கட்டிடம் திறப்பு விழா. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள கந்தப்பன் கவுண்டன் வலசு கோல்டன் கல்வி மற்றும் சமூக சேவை அறக்கட்டளை காளியப்பன் மாசிலாமணி, தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் சரவணன், மாநில மாணவரணி துணை செயலாளர் பொன்ராஜ், தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றிய தலைவர் ராமராஜ் ஆகியோர் தலைமையில் கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இதில் வணிகர் சங்க பேரமைப்பின் நிர்வாகிகள் மற்றும் லயன்ஸ் கிளப் அசோசியேஷன் நிர்வாகிகளுக்கும் கோல்டன் கல்வி நிறுவனத்தின் உரிமையாளரும் தாளாளருமான மாசிலாமணி, காளியப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
உங்கள் கனவு இல்லம் மேம்பட வேண்டும். ரூபாய் 2 லட்சம் முன்பணத்தில் அழகிய வீடுகள் உங்கள் எண்ணங்களின் வண்ணங்களில் கட்டித் தருகிறோம். விஜி பில்டர்ஸ் கட்டிட கட்டுமான நிறுவனம், கோபிச்செட்டிப்பாளையம்.